அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் குறிப்பாக மேடையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா மண்டல் தலைவர்களுக்கும் உங்களுடைய அன்புக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். சகோதர சகோதரிகளே, மேலே இருக்கக்கூடிய நானோ அண்ணன் முருகன் அவர்களோ அக்கா வானதி அவர்களோ யார் இங்கே தலைவர்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய பிம்பமாக மட்டும்தான் எங்களுடைய பொறுப்பு. உங்களுடைய பிம்பம் தாங்க நாங்கள். உழைப்பு எல்லாம் உங்களுடையது, கடினமான பணி எல்லாம் நீங்கள் செய்வது, அடிப்படையிலே ஆளும் கட்சி எதிர்த்து அரசியல் செய்வதெல்லாம் நீங்கள், கைது செய்யப்படுவதும் நீங்கள், காலை இரண்டு மணிக்கு வந்து உங்களுடைய வீட்டினுடைய கதவை தட்டுவது கூட உங்களுடைய இல்லத்தில். ஆனால் எங்களுடைய வேலையெல்லாம் தலைவர்களாக மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய வேலையெல்லாம் உங்களோடு தோள் கொடுத்து தோள் நிற்பது மட்டும்தான் எங்களுடைய வேலை. உங்களை ஊக்கப்படுத்துவது எங்களுடைய வேலை. உங்களை தலைவர்களாக மாற்றி அழகு பார்ப்பது எங்களுடைய வேலை. ஆனால் நீங்கள் எத்தனை மாலைகள் எங்களுக்கு போட்டாலும் கூட மறுபடியும் அந்த மாலைகள் எல்லாம் உங்களுக்கு விழக்கூடிய மாலைகள். அதனால் உங்களுடைய அன்புக்கெல்லாம் நன்றி சொல்லி சகோதர சகோதரிகளை, இருநூத்தி இருபத்தி ஆறாவது தொகுதியாக நம்முடைய கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியில என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர்ல மற்ற தொகுதியில யாத்திரை நடந்த பொழுது சிங்காநல்லூருக்கு மட்டும் யாத்திரை அன்னைக்கு நடக்கலைங்க ஐயா. காரணம், மத்திய அமைச்சர் வருவதற்காக சில தொகுதிகளை நம்முடைய கட்சி முடிவு செய்து வைத்திருந்தார். சோ இந்த தொகுதிக்கு மத்திய அமைச்சர் வர வேண்டிய தொகுதியாக இருந்தது சிங்காநல்லூர். அன்னைக்கு வர இருக்கின்ற மத்திய அமைச்சர் அவர்களால் வர இயலவில்லை என்பதற்காக அன்னைக்கு யாத்திரை ஒத்திவைக்கப்பட்டு இன்னைக்கு நம்முடைய ஐயா ராஜீவ் சந்திரசேகர் அவர்களுடைய நேரத்தை எடுத்து அவரை அழைத்து வந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் சாட்சியாக இருந்து இருநூத்தி இருபத்தி ஆறாவது தொகுதியாக சிங்காநல்லூர் தொகுதியிலே என் மண் என் மக்கள் யாத்திரை மிக வெற்றிகரமாக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க தெரிவித்தாக வேண்டும். காரணம், இந்த யாத்திரை மேடையில் இருக்கக்கூடிய எனக்கு முன்பு பேசின தலைவர்கள் எல்லாம் சொன்னாங்க, இது வந்து ஏதோ annamalai அவர்கள் யாத்திரை அல்லது யாத்திரையிலே சில நூறு பேர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் வந்திருக்காங்க அவர்களுக்கான யாத்திரை அப்படி இல்லைங்க ஐயா. இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அவங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த யாத்திரையில் இருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த யாத்திரை மக்கள் யாத்திரை, உங்களுக்காக நடத்தப்படுகின்ற யாத்திரை. உங்களுடைய நேரத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்து இந்த யாத்திரையில முதல் தொகுதியாக ராமேஸ்வரத்திலிருந்து இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஆறாவது தொகுதியாக சிங்காநல்லூர் வரை மக்கள் இதிலே பங்கேற்று ஆர்வமாக எழுச்சியாக நாங்கள் வாழக்கூடிய எங்களுடைய சொந்த மண்ணை மாற்றக்கூடிய சக்தி இந்த யாத்திரைக்கு இருக்கு. இந்த யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய கட்சி அலுவலகத்தில் தலைவர்கள் ரொம்ப யோசனை பண்ணாங்க. என் மண் என் மக்கள் என்பது சரியான வார்த்தையா, எம் மண் எம் மக்கள் என்பது சரியான வார்த்தையா? என் என்கின்ற வார்த்தை இருக்க வேண்டியமா, இல்ல எம் என்கின்ற வார்த்தை இருக்கணுமா? எம்முடைய மக்கள் அப்படி. அப்பொழுது நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முடிவு செய்தார்கள், ஒரு ஒரு மனிதரும் நம்முடைய தமிழ்நாட்டில் சகோதர சகோதரிகள் என்னுடைய மண் என்னுடைய மக்கள் என்று எப்ப பேச ஆரம்பிக்கின்றார்களோ அன்னைக்கு மாற்றம் வரும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரைக்கு என் மண் என் மக்கள் என்கின்ற பெயரை நம்முடைய தலைவர்கள் எல்லாம் கட்சி அலுவலகத்தில் அந்த பெயர் வச்சாங்க ஐயா. இன்னைக்கு பெரிய சந்தோஷம், இருநூத்தி இருபத்தி ஆறு தொகுதிகளை தாண்டி நிற்கும் பொழுது என் மண் என் மக்கள் என்கின்ற பெயருக்கு அடையாளமாக ஒரு ஒரு மனிதரும் இது என்னுடைய யாத்திரை, என்னுடைய மண்ணை காக்கக்கூடிய யாத்திரை, என்னுடைய வருங்கால சந்ததியை காக்கக்கூடிய யாத்திரை, நல்ல ஒரு அரசியலை இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய யாத்திரை என்று உங்கள் யாத்திரையாக நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள், பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் உங்களுக்கு எல்லாம் இந்த நேரத்தில் ஒரு பெரிய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்தாக வேண்டும். அதுவும் கோயம்புத்தூர் மாநகரத்தை பொறுத்தவரை அரசியலை எப்பொழுதும் குறுகிய கண்ணோட்டத்தோடு பார்க்காம ஒரு பெரிய கண்ணோ கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் அந்த கோயம்புத்தூர் மக்களுக்கு இருக்குங்க ஐயா. காரணம், கோயம்புத்தூர் மக்களுக்கு நன்றாக தெரியும், உலகத்துல எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் கூட அது கோயம்புத்தூரை பாதிக்கும் என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கிறேன். கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினான்கு என்பதை நீங்க எப்பொழுதும் மறக்க போறதில்லை. காரணம், அந்த வெடிகுண்டு இங்கே வந்தது, மக்கள் கொல்லப்பட்டார்கள், அறுபது பேர்த்துக்கு மேல, இருநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல காயமடைஞ்சாங்க. கோயம்புத்தூர் இருபது வருஷம் போயிருக்குன்னா அந்த குற்றத்திற்கு சம்பந்தப்பட்டவர்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடை தாண்டி எல்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இத்தனை சிறு குறு நிறுவனங்கள் இருக்கு. வானதி அக்கா பேசினாங்க, முத்ரா கடன்ல தமிழகத்துல அதிகமாக பயன்பெற்ற ஒரு மாவட்டம் கோயம்புத்தூர். சிறு குறு தொழிலாளர்களுக்கு மத்திய அரசு அதிகமாக ஊக்கப்படுத்தியிருக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர். அப்ப கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய ஆர்டர் உலகம் முழுசா புதுசா போகுது. ஜெர்மனியில, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, ஜப்பான், எல்லா ஊருக்கும் கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பம்ப் செட் போகுது. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு துணி போகுதுங்க ஐயா. கோயம்புத்தூர்ல இருந்து ஆட்டோ உதிரி பாகங்கள் போகுது. ஏதோ ஒரு போர்டு கார்ல ஃபிட் ஆச்சுன்னா அது பங்களாதேஷ்ல ஓடலாம், வியட்நாம்ல ஓடலாம், கம்போடியால ஓடலாம், ஐரோப்பிய நாடுகள்ல ஓடலாம். அதனால கோயம்புத்தூர் மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும், அரசியல் என்பது உலகத்திலே ஆரம்பித்து உள்ளூர் வரை தாக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட அரசியலுக்கு கோயம்புத்தூர் மக்கள் எப்பொழுதும் கூட அந்த சூழ்நிலையை பார்த்து எப்படி அரசியல் மாறுகிறது என்பதை பார்த்து ஒரு கட்சி ஆதரிப்பாங்க. அது கோயம்புத்தூர் மண்ணினுடைய சிறப்பு. ஆனா இன்னைக்கு உலகத்திலிருந்து உள்ளூர் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு பெரிய தாக்கம் கோயம்புத்தூர் மண்ணிலே இருந்தாலும் பத்து ஆண்டுகளாக கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்கின்றார்கள். எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை என்றால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பத்தாண்டு கால ஆட்சி.
எல்லாம் நீங்க திரும்பி பாருங்க. கோயம்புத்தூர் சாதாரண ஊர் இல்லைங்க. அந்த ஒரே மாவட்டத்துல மட்டுமே ஒரே மாவட்டத்துல மட்டுமே இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கல்லூரிகள். அதனால்தான் கல்லூரிகளுடைய நகரம் என்று கோயம்புத்தூரை சொல்றோம். படித்தவர்கள், பண்பானவர்கள், ரொம்ப நாகரீகமான மக்கள், எப்பொழுதும் கூட அரசியலை வந்து தொலைநோக்கு பார்வையோடு பார்த்து வாக்களிக்கக்கூடியவங்க. அதனால்தான் எங்களுக்கு எல்லாம் பெரிய நம்பிக்கை இருக்கு. தமிழகத்தினுடைய முதல் தாமரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கோயம்புத்தூரிலே மலரும் என்பதில் உறுதியாக இருக்கின்றது. என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா கூட நீங்க பாருங்க, கோயம்புத்தூர் பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட பல்லடம் சட்டப்பேரவை தொகுதியில இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கு. ஆனால் எங்களுக்கு நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் சொன்னாங்க, பதினஞ்சு லட்சம் பேர். இதுவரைக்கும் என் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் இதுபோல் ஒரு நிகழ்வை நடத்தியதில்லை. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால், எப்படி இந்த யாத்திரை மக்கள் யாத்திரையாக, சாதாரண மக்கள் பங்கெடுக்கக்கூடிய யாத்திரையாக மாறி இருக்கிறதோ, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பன்னிரண்டு மணிக்கு நீங்க எல்லாம் மாதாப்பூர் பல்லடம் பக்கத்துல வரும் பொழுது உங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து எதிர்கால இந்தியாவிற்கு பாரத பிரதமர் என்ன பேசுறாங்கன்னு ஒரு திருவிழாவை போல நீங்க வர கூட்டிட்டு வரணும். வீட்டுல அப்பா அம்மா இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, கூட்டிட்டு வரணும். அப்பா அம்மா பெரியவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு விசேஷத்துக்கு, ஒரு திருவிழாவுக்கு, உங்க குலதெய்வம் கோயிலுக்கு, ஒரு கோயிலுக்கு போய் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ, எப்படி மகிழ்ச்சியாக குதூகலமாக செல்வீர்களோ, அதுபோல் உங்களுடைய உறவினர் எல்லாம் அழைத்து வந்து இந்த யாத்திரையில பங்கெடுக்க வேண்டும். யாத்திரையினுடைய நிறைவு ரொம்ப சந்தோஷங்க ஐயா. பிரதமர் அவர்கள் வரப்போறாங்க தமிழகத்துல. பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பேச போகின்ற முதல் அரசியல் பேச்சு அந்த மேடையில் இருக்கும். அதுவும் சந்தோஷம். அதையெல்லாம் தாண்டி கண்ணுல தெரியுங்க ஐயா, நமக்கு எல்லாம் தெரியுது, நம்மால் உணர முடிகிறது. அதை வார்த்தைகளால சொல்ல முடியாதுங்க ஐயா, சில டைம் எழுத முடியாது, ஆனால் உணர முடியும். ஓ, தமிழக அரசியல் மாற ஆரம்பிச்சிருச்சுங்க ஐயா. அந்த மாற்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு மாற்றம், தேசிய கட்சி காங்கிரஸ் அகற்றப்பட்டு ஒரு திராவிட கட்சி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அந்த மாற்றம் நம்ம கிட்ட தெரியுதுங்க ஐயா. அந்த உணர்வு நமக்கு தெரியுது. நம் எல்லோரும் கூட நம்மை சுற்றி உணர முடியும். ஓ, மறுபடியும் தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திற்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாற்பதுக்கும் நாற்பதுக்கும் வென்று டெல்லியிலே ஆட்சியில் அமர்ந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முதல் தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மிக முக்கியமாக தமிழக மண்ணிலே வரும் என்பதை இந்த யாத்திரையினுடைய கடைசி நிறைவு நாள் இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி உணர்த்துங்க ஐயா. அதனால் உங்களுக்கு எல்லாம் எங்களுடைய அன்பான வேண்டுகோள், நீங்க உங்களுடைய குடும்ப விழாவாக, ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு திருவிழாவுக்கு, ஒரு கோயிலுக்கு எப்படி போவீங்களோ, குழந்தைகளை, பெரியோர்களை, தாய்மார்களை எல்லோரையும் அழைச்சிக்கிட்டு உங்களுடைய விழாவாக நீங்கள் வர வேண்டும். கட்சி பாருங்க, ஆயிரத்தி இருநூறு ஏக்கர், ஐநூத்தி முப்பது ஏக்கர்ல பார்க்கிங் வசதியும் மாநாட்டு பந்தலும், எங்கேயும் கூட ஒரு நெரிசல் இருக்கக்கூடாது. பாதுகாப்பாக பெண்கள் வந்து யாத்திரையிலே பங்கேற்றுவிட்டு பிரதமருடைய உரையை கேட்டுவிட்டு பாதுகாப்பா வெளியே போகணும். குழந்தைகள் வர்றாங்க, அவ்வளவு வெயிலாக என்னவாக இருந்தாலும் கூட தண்ணீரிலிருந்து உணவிலிருந்து வரக்கூடிய அனைவரும் கூட எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாமல் இந்த யாத்திரையில பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட நான்காயிரத்தி ஐநூறு பேர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் அங்கே பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான்காயிரத்தி ஐநூறு பேர். அதனால் சகோதர சகோதரிகளை, இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாற்றத்திற்கான அந்த அற்புதமான மாநாட்டிற்கு நீங்க வரணும். பாரத பிரதமர் அவர்களுக்கு உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் கொடுப்பதற்கு நீங்கள் வர வேண்டும் என்கின்ற மற்றும் ஒரு வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன்.